Bharatiya Janata கட்சியினுடைய கட்டுப்பாட்டுல அதிமுக
இன்னும் சரியானபடி ஓட்டே கேட்க போகல. இப்ப எடுக்கிற ஸ்டெப்பு முதல்ல உங்களை நீக்கிறப்பே எடுத்திருந்தார்.
தலைமையை தொண்டர்கள் மூலமா இபிஎஸ் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம்,
உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு விட்டது.
1600 பேரே தான் உறுப்பினர்னு நீங்க நினைக்கணும்.
துரோகத்தை சந்திச்சுட்டு துரோகத்தை வெல்லணுங்கிறதுக்காக ஆரம்பிச்ச ஒரு இயக்கம்.
அதிமுகவை பாஜக இன்னும் கட்டுப்படுத்த நினைக்கிறார்களா?
ஒற்றுமையா இருந்து பண்ணாதான் நம்ம இயக்கம் பெருசாகும்.
ஒரு சேர்ல வந்து இப்ப நீங்களே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஒண்ணு நீங்க விட்டு கொடுத்தா தான் உட்கார முடியும். ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறத விட நம்மளோட கூட்டத்தை நம்ம ஒண்ணு சேர்த்தாலே போதும்.
இது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லதா?
இப்போ இவங்க நடந்துகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சலிப்பை ஏற்படுத்துற வகையில
இப்ப வந்து கட்சி அழியிற பார்த்து நம்மளுக்கு ஒண்ணுமே பண்ண முடியலண்ணா.
ஒன்றிணைந்தா தானே இந்த கழகத்தை வந்து நடத்தி செல்ல முடியும்.
இதுக்குள்ளேயே வந்து பாஜக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு நல்ல எதிர்கட்சி தமிழ்நாட்டுக்கு வந்து இல்லாம இருக்கும் தலைவரை.
இது வந்து நம்ம கட்சி வந்து எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் நான்.
கண்டிப்பா நீங்களாம் வந்தா தான் கண்டிப்பா ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும்.
நிச்சயமாக அதிமுக வெற்றி பெற்று விடுமா?
நீங்க யாரா என்ன கட்சியை விட்டு நீக்கிறது?
சார், ஈரோடு தொகுதியில வாய்ப்பு வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியா தான் சார் இருக்கு. கட்சியில வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒற்றுமையே இல்லாம இருக்கு.
இப்ப என்னன்னா அண்ணாமலை சார் பின்னாடிதான் அவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி நின்னுட்டு இருக்காங்க.
ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாரு? அவர் தான் பொதுச் செயலாளரா இருக்கணும்னு நினைக்கிறாரு. எடப்பாடி அவர் தான் பொதுச் செயலாளரா இருக்கணும்னு நினைக்கிறாரு.
சார் நாளை நமதே சார், ஈரோடு நமதே சார்.
ஆனா அந்த ரெண்டு அணியுமே வந்து சரியில்லை சார்.
இப்போதைக்கு ரெண்டுமே மோசமா தான் சார் போய்கிட்டு இருக்கு.
எல்லா அதிமுக தொண்டர்களையும் நம்ம ஒருங்கிணைச்சு.
ஆனா இன்றைக்கு நடைமுறையை பார்க்கையில ரத்தம் சிந்துறதா ரத்தம் கொதிக்கிறதாங்கிறது தொண்டர்கள் மனதில். அங்க எங்க மாவட்டத்துல இருக்க 7 தொகுதி தோல்வி காரணமே எங்க அமைச்சர் தான்.
இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வெற்றி நமக்கு தான்.
இதுக்கு அப்பாற்பட்ட அதிமுக தலைமையை நம்ம உருவாக்குவோம்.